Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒம்பது பார்க்க போகிறோம். Cosecant theta minus sine theta, secant theta minus cos theta, tan theta plus cot theta equal to ஒன்று என்பதை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். Cosecant theta minus sine theta பெருக்கல் secant theta minus cos theta பெருக்கல் tan theta plus cot theta equal to ஒன்று. ஸோ சமன்பாட்டினுடைய இடதுகை பக்கத்தை நமக்கு எடுத்துக்கிறோம், எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம், லெஃப்ட் ஹேண்ட் சைடு. சமன்பாட்டினுடைய இடதுகை பக்கத்தில் இருக்கக்கூடிய கொசிக்கன் தீட்டாவுக்கு நமக்கு மதிப்பு தெரியும் one by sine theta, secant தீட்டாவுக்கு மதிப்பு தெரியும் one by cos theta, tan தீட்டாவுக்கு sine theta by cos theta, cot தீட்டாவுக்கு cos theta by sine theta. So அந்த மதிப்புகள் அனைத்தையும் பிரதிடுறோம். சைனுக்கும் காசுக்கும் மட்டும் வேற மதிப்பு பிரதிட தேவையில்லை, மற்ற அனைத்துக்கும் நம்ம மதிப்பு பிரதிடுறோம். ஸோ கொசிக்கன் தீட்டாவுக்கு one by sine theta minus இந்த சைன் தீட்டா, சீக்கன் தீட்டாவுக்கு ஒன் பை காஸ் தீட்டாங்கிற மதிப்பை பிரதிடுறோம். அடுத்து டேன் தீட்டாவுக்கு sine theta by cos theta கூட்டல் காட் தீட்டாவுக்கு cos theta by sine theta. Tannin தலைகீழி தான் காட்டு, ஸோ அதனுடைய தலைகீழி எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ எல்லா இதுலேயுமே நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். முதல்ல இந்த உறுப்பில் மீச்சிமா எடுக்கும்போது சைன் தீட்டா கிடைக்கும். ஸோ இதை குறுக்கு பெருக்கல்ல பெருக்குவோம். இதனுடைய பகுதி ஒன்று, இதனுடைய பகுதியும் ஒன்று. ஸோ குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். சைன் தீட்டா பெருக்கல் சைன் தீட்டாவாயிரும். இங்கே ஒன்று பெருக்கல் ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று மைனஸ் சைன் தீட்டா பெருக்கல் sine theta sine square theta. அடுத்து இங்கேயும் நம்ம மீச்சிமா எடுக்கிறோம், காஸ் தீட்டா தான் கிடைக்கும். இங்கேயும் நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று மைனஸ் காஸ் தீட்டா பெருக்கல் cos theta cos square theta அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இங்கேயும் நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். இங்கே காஸ் தீட்டா இருக்குது, இங்கே சைன் தீட்டா இருக்கிறதுனால மீச்சிமா நமக்கு சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டான்னு கிடைக்கும். இங்கேயும் குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். ஸோ சைன் தீட்டாவையும் இந்த சைன் தீட்டாவையும் பெருக்கும்போது சைன் ஸ்கொயர் தீட்டா கிடைக்கும். கூட்டல் காஸ் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டா காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு கிடைக்கும். இப்போ நமக்கு ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு மதிப்பு தெரியும், ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவுக்கும், அதாவது ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு பிரதிடலாம். ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவுக்கு சைன் ஸ்கொயர் தீட்டான்னு பிரதிடலாம். Sine square theta plus cos square தீட்டாவுக்கு மதிப்பு ஒன்று. இது எல்லாமே நமக்கு எந்த சமன்பாட்டில் இருந்து வருது? Sine square theta plus cos square theta equal to ஒன்றுங்கிற இந்த சமன்பாட்டில் இருந்து இது எல்லாத்துக்குமே நம்ம மதிப்பு எடுத்து எழுதுறோம். ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவுடைய மதிப்பு காஸ் ஸ்கொயர் தீட்டா பை கீழே இருக்கக்கூடிய சைன் தீட்டா.
பெருக்கல்ல ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவின் மதிப்பு இந்த சமன்பாட்டிலேருந்து தான் எடுத்து எழுதுகிறோம். சைன் ஸ்கொயர் தீட்டான்னு சொல்லும்போது காஸ் ஸ்கொயர் தீட்டா அந்த சைடு போகுது. One minus cos square theta equal to sine square theta by வகுத்தல்ல இருக்கக்கூடிய இந்த cos theta. Sine square theta plus cos square தீட்டாவுக்கு மதிப்பு ஒன்று, அதையும் பிரதிட்டுக்கிறோம். வகுத்தல்ல இருக்கக்கூடிய சைன் தீட்டா காஸ் தீட்டா அப்படியே இருக்குது. இப்போ நம்ம வகுப்படக்கூடிய உறுப்புகளெல்லாம் வகுத்துக்கலாம். ஒரு சைன் தீட்டா ஒரு சைன் தீட்டா கேன்சல் ஆயிரும். ஒரு காஸ் தீட்டா ஒரு காஸ் தீட்டா கேன்சல் ஆகிடும். இந்த சைன் தீட்டாவும் இந்த சைன் தீட்டாவும் கேன்சல் ஆகிடும். இந்த காஸ் தீட்டாவும் இந்த காஸ் தீட்டாவும் கேன்சல் ஆகிடும். ஸோ மொத்தத்துக்கு நமக்கு மதிப்பு ஒன்று அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதுதான் நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டின் வலதுகை பக்கம், ரைட் ஹேண்ட் சைடு ஆர்ஹெச்எஸ்னு எழுதிக்கிறோம். ஸோ எல்ஹெச்எஸ் இடதுகை பக்கம் ஈக்குவல் டு வலதுகை பக்கம் ஆர்ஹெச்எஸ் என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. நமக்கு கணக்கில் cosecant theta minus sine theta, secant theta minus cos theta, tan theta plus cot theta equal to ஒன்றுன்னு சொல்லி நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. சைன் காஸ் தவிர மற்ற அனைத்து உறுப்புகளுக்கும் மதிப்புகளை நம்ம பிரதியிடுறோம். பிரதியிட்டு எல்லாத்தையும் சுருக்கும் போது நமக்கு சமன்பாட்டின் வலதுகை பக்கமான ஒன்று ஈஸியாக கிடைச்சிருது.